பிரச்சனை இருக்கு. வீடுகளில் சாப்பாட்டுக்கு உழைக்கிறதுக்கு இங்கே எல்லாருக்கும் கூலி வேலை செய்தால் யாருக்கு கூலிக்கு வேலையை போடுறது? இப்போ வேலையும் ஒரு பிரச்சனை. இந்த அடிப்படைகள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் லண்டனிலே வாழுகின்ற சோபனா ஜுவல்லர்ஸ் என்கிற உரிமையாளர் எங்களுடைய ஐயா அவர்களுடைய மாதவன் ஐயா அவர்களுடைய தம்பியார் கந்தவேல், அவருடைய பராமகன் கந்தவேல் அவர்கள் சோபனா ஜுவல்லர்ஸ் என்ற நகைக்கடை வைத்திருக்கிறார். அவர் அந்த இணையதளங்களில் வந்த செய்திகளை பார்த்து எனக்கு தொலைபேசி மூலம் பேசினார். இப்படி நான் பார்த்து நான் அந்த மக்கள் எல்லாம் வெள்ளத்தில் மிக துன்பப்படுறார்கள், நான் அவர்களுக்கு ஏதாவது உதவ வேண்டும் என்று அவர் என்னிடம் கேட்டார். நான் நினைக்கிறேன் அவரோடு பிரித்தானியாவில் இருந்த அவருடைய நண்பர் தான் இங்கே நிற்கிறவர். ஆகவே அவருடைய அந்த கோரிக்கைக்கு நானும் அவருக்கு சில விடயங்களை குறிப்பிட்டேன். மக்களுடைய பிரச்சனைகளை அவசரமாக அவர்களுக்கு சின்ன உதவி ஒன்று செய்தால் அது பிரியோசனமாக இருக்கும் என்று அவரோட கதைத்து அவர் தன்னுடைய பெரியப்பா அவர்களோடு தொடர்பு கொண்டு அவருடைய த நம்பரை தந்து அவருக்கு அவர் அந்த பணத்தை அனுப்பி அந்த பொருட்களை அவர்கள் வவுனியாவில் வைத்து சரி செய்தார்கள். இந்த ஒவ்வொரு பேக்கேஜ் ஒவ்வொரு பேக்குக்குள்ளேயும் ஐந்து கிலோ அரிசி, புழுங்கல் அரிசி, அதை விட ஐந்து கிலோ பச்சை அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை இருக்குது. என்னத்துக்காக ரெண்டும் வச்சுட்டு போக நினைக்கிறீங்க? பொங்கலுக்கா? அப்போ உங்களுக்கு விளங்குது, பொங்கலுக்கு நாங்கள் வரலாம். நீங்கள் பானை மட்டும்தான் வாங்கணும். நீங்கள் பானை ஒன்று தான் வேண்ட வேண்ட வேண்டி கிடக்கு. அதான் பிளான் பண்ணி தான் செய்ததை. அஞ்சு கிலோ அரிசி நீங்கள் சோறு காய்ச்சி சாப்பிட்றது, அஞ்சு கிலோ பச்சை அரிசி நீங்கள் அண்டை முழுக்க போட்டு பொங்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரை இருக்கு. ஆனால் ஒரு கிலோ சர்க்கரைக்கு அளவாக போடுங்க அரிசிக்கு. ஆ, அதை விட ரெண்டு கிலோ சீனி இருக்கு. அப்போ சர்க்கரை ஆண்டி சீனியை போடலாம் தானே. ஒரு கிலோ பருப்பு இருக்குது, ஒரு சமந்தின் இருக்கு. காலமாக பொங்கிட்டு சில விட மச்சம் சாப்பிடணுன்றால் அது சைவம் மட்டும் பார்க்காம ஆட்டம் கட்டிட்டு சமந்தினை அடிக்கலாம். என்ன என்ன பேரம்மா உங்களோட? என்ன பேர்?
சரியா? அப்படியா பாருங்க, செக் பண்ணுங்கம்மா. வாங்க புரியணும், வாங்க புரியணும்.
எல்லாம் வாங்க, ஆம்பளை ஆக்கெல்லாம் வாங்க, ஆம்பளை ஆக்கெல்லாம் கொஞ்சம் வாங்க.